சிவகங்கையில் பாஜக கூட்டணியை விட்டு ஓபிஎஸ் வெளியேறியதை வரவேற்று ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை குழுவின் ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜகவில் இருந்து விலகுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனை வரவேற்று சிவகங்கை மாவட்ட ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் அசோகன் தலைமையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்போது தன்மானத்தை இழந்து ஒரு கூட்டணியில் பயணம் செய்வதை விட தனித்து இருந்து வெற்றி காண்பதே மேல் என்ற அடிப்படையில் கூட்டணியில் இருந்து வெளியேறி இருப்பதாக தெரிவித்தனர். தவெகவுடன் கூட்டணி அமைக்க தாங்கள் விருப்பப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
மானத்தை இழந்து ஒரு கூட்டணியிலே பயணம் செய்தை விட தனித்து நின்று வெற்றி காண்பதே மேல் என்ற அடிப்படையிலே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு இன்பச் செய்தியாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இன்று வெளியேறுகின்றார். இது வரவேற்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி அது சேருகின்ற கூட்டணியெல்லாம் அது மேல் ஏறி சவாரி செய்து கொண்டு அந்த இயக்கத்தை அழிக்கின்ற வேலையை தான் இன்று செய்து வருகிறது. இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்திருக்கின்ற கூட்டணிகளை கொன்று தின்பதே அதோடைய நோக்கமாக கொள்கையாக கொண்டு அனைத்து மாநிலத்திலையும் பாருங்கள், பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி சேர்ந்திருக்கின்ற இயக்கங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஐயா ஓபிஎஸ் அவர்களை மரியாதை குறைவாக நடத்திய காரணத்தினால் இன்று என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி தன்மானத்தோடு வெளியேறியிருக்கின்றார். இந்த வரவேற்பை நாங்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வருங்காலத்திலே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சரியான பாதையிலே சரியான கூட்டணி அமைத்து தமிழகத்தின் முதலமைச்சராக அரியணையில் ஏறுவார். அதற்கு நாங்கள் அல்லும் பகலும் பாடுபட்டு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதியிலும் வெற்றியடைந்து ஐயாவின் காலடியிலே சமர்ப்பித்து அம்மாவின் பாதத்திலே சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த விலகலானது வரவேற்கத்தக்கது.
நீங்கள்
தொண்டர்களுக்கெல்லாம் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வகையிலே உள்ளது.
விஜய் கூட்டணியில் சேர்றதுக்கு சிவகங்கை மாவட்டம் தயாராக இருக்கா?
இது தலைமை முடிவெடுக்க.
இல்லை, உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது?
இன்னை எங்களுடைய என்ன தலைவர் அன்னை ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க.
ஆ,
அந்த ஆலோசனை கூட்டத்தில் சேர்ந்து எந்த கூட்டணி நமக்கு வெற்றி கூட்டணியாக இருக்குதோ அந்த வாய்ப்பு அடிப்படையில் நம்ம கூட்டணி சேர்ப்போம், அமைப்போம். ஐயா அமைப்பாக
உங்களுக்கு தனிப்பட்ட மாவட்டம் தனிப்பட்டது கருத்து இல்லை.
மாவட்டம் எங்களோட தனிப்பட்ட கருத்து என்னென்னா, விஜய் கூட்டணி அமைந்தால் அது வரவேற்கத்தக்கது. அது ஐயா பேசிக்குவா.